ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் ஷானு பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஸோ இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று எல்லோரும் வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் விட்டுருந்தேன். அதில் வந்து பழனிசாமி அப்பா எல்லோரும் வந்து கேட்டிருந்தாங்க. பழனிசாமி அப்பா, அப்புறமா வந்து இன்னொரு பேர் வரவே மாட்டேங்குது, ஞாபகமே வர மாட்டேங்குது. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சவுந்தரப்பா, சாரி சவுந்தரப்பா கேட்டிருந்தீங்க. எனக்கு உடம்பு நல்லாயிடுச்சுப்பா இப்போ. ஸோ இப்போ ஆக்டிவாக இருக்கிறேன். இந்த தலைவலிலாம் போயிடுச்சு, ஃப்ரீயாக இருக்கிறேன். இப்போ தான் பார்த்தீங்கன்னா சுட சுட தண்ணி நல்லா கொதிக்க வச்சு இன்னைக்கு ஒரு குளியல் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, டெய்லி தான் குளிப்பேன், இருந்தாலும் வந்து அழுக்கு மூட்டை நெஞ்சிக்க போகிறீங்க, இன்னைக்கு ஒரு குளியல் போட்டுடலாம் சுடு தண்ணியில் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து சுட சுட தண்ணியில் வந்து குளிச்சதுனால இப்போ பாடி பெயின்லாம் ஓகே. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அப்புறமா இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா, ஜே ஜே சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடி. ஸோ அதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு க்ரீன் கலர் சாரீ கட்டி வீடியோ போட்டிருந்தேன். அது என் பர்த்டே அன்றைக்கி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா அந்த சாரீ சூப்பராக இருக்குது, அது என்ன ரேட்டு, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் சேல்ஸ் பண்ணுறது தாங்க அந்த சாரீ. நான் சேல்ஸ் பண்ணுற சாரியில் ஒரு சாரீ எடுத்து தைச்சி நான் கட்டிக்கினேன். அதில் பார்த்தீங்கன்னா க்ரீனு, பிங்க்கு, ரெட்டு, ஒயிட்டு, அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா எல்லோவில் ஒயிட் சேர்ந்த மாரி. அதில் ஒயிட் அவ்வளோவும் நல்லா இருக்காது, பட் எல்லா கலரும் சூப்பராக இருக்கும். அந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரே எழுநூற்றம்பது ரூபாய் தான் அது ரேட்டு. ஸோ ஆன்லைன் ப்ரைஸ் தான் நானும் கொடுத்துட்ருக்குறேன். அவ்வளோ அழகாக இருந்தது அந்த கலர் க்ரீனு. நான் இதில் போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள் கண்டிப்பாக. எனக்கு ரொம்ப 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 அழகாக இருந்தது அது. எனக்கு ஃபேவரட் கலர்னே சொல்லலாம் அது. ஓ எல்லோரும் வந்து அந்த சாரீ எங்கள் வீட்லேயுமே நிறையா நிறைய பேர் வந்து நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களும் அந்த கலர் வாங்கி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் சாரீலாம் யூடியூப்பில் பா போட்டிருக்கிறேன், ஆனால் பட் யாரும் வந்து பார்க்கல, பார்த்து யாரும் கமெண்ட் பண்ணல என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தர் மட்டும்தான், ரெண்டு பேரும் ஒருத்தரும் வந்து இன்ஸ்டாவில் மட்டும் இது என்ன ரேட் மட்டும் கேட்டு அப்படியே விட்டாங்க. ஓ அது பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வந்து ஹோமாக தான் வந்து வீட்டில் தான் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா ஒரு கஸ்டமர் ரெகுலராக வாங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன் நான். ஓ இன்னைக்கு அந்த ச எப்படி சாரி மறந்துட்டேன், நான் ஏதோ ஒன்று சொல்ல வந்தேன், நான் மறந்துட்டேன். கண்டிப்பாக அந்த சாரீ வந்து இதில் கண்டிப்பாக நான் அந்த கலர் கொடுக்குறேன் பாருங்கள். ஓ வேறு அப்புறமா ஈவினிங் ஒரு சாரீ நான் கட்டியிருப்பேன், அது நல்லா இருக்குதான்னு பார்த்தா அதுக்கும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷானு சேனல் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நான் ஃப்ரீயாக இருக்கிறதுனால இந்த வீடியோ போட முடிஞ்சுது, இல்லை நான் அது கூட என்னால் போட முடியாது. கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணிடுங்க. Bye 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 bye.